எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji Siddhar. இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். அப்படி ஒரு அற்புதமான மூலிகை வீடியோ தழுதாழை. தழுதாழை ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பதிவு போட்டிருக்கோம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த வர்ம தைலம் காசுறதுக்காக எடுத்துன்னு வந்திருக்கோம். இப்படி ஒரு அற்புதமான தழுதாழை மூட்டு வலிகளை இந்த 172 கீல்ஸ் மனுஷனுக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்டோ கீல்கள் வலியை தரக்கூடிய வாத வலிகள், வாதத்தை அறவே ஒழிக்கக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த தழுதாழை. லேசான விஷயம் கிடையாது. இந்த மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலி, எப்பேற்பட்ட உடலில் ஹியூமன் பாடியில் இருக்கிற எல்லா வலிகளையும் தீர்க்கக்கூடிய தழுதாழை. இந்த 2 கான்செப்டை வந்து கிளியராக போகக்கூடியது. வாத சிலேத்தமத்தை இந்த தழுதாழை அற்புதமான தீர்க்கக்கூடியது. இதை வந்து நம்ம தைல பதத்தில் காய்ச்சி வடிகட்டி இந்த மூட்டு ஜாயின்னு இதெல்லாம் தரோனாக்கா இந்த வாத வலியும் சிலேத்தம வலி, ஜென்னி ஈரமாக இருக்கும் உடம்பு, அவங்களுக்கெல்லாம் கூட கை காலெல்லாம் குறையும், அந்த வலியெல்லாம் கூட தீர்க்கக்கூடிய அற்புதமான மகிமை உள்ள இந்த தழுதாழை உள்ளும் புறமும் 2 பக்கமும் நம்ம பயன்படுத்தலாம். இது ஒரு 2 இலை கிள்ளி போட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிநீர் கொதிக்க வச்சு அதில் வடிகட்டி சாப்பிட்டாக்கா உள்ளே இருக்க வாயுக்களை, பழைய வாயு மலக்குடலில் உள்ள வாயுக்களை கூட வெளியே தள்ளக்கூடிய தகுதி படைச்சது தான் இந்த தழுதாழை. அது இல்லாமல் இந்த தைல பதத்தில் நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டி ஆற வச்சு மூட்டு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் தடவுனாக்கா ஜாயிண்ட் பெயின்லாம் போகும். அது இல்லாமல் இந்த எலும்பு தேய்மானத்தையெல்லாம் சீர் செய்யக்கூடிய அற்புத தகுதி படைத்தது தான் இந்த தழுதாழை. 4 படம் தேய்க்கணும், எலும்புலாம் கரெக்டாக வருதுன்னா, அந்த ஜவுலாம் சொல்யூஷன்லாம் வருதுன்னா இந்த தழை தழுதாழை இந்த வழவழன்ற சப்ஜெக்ட்டு தரக்கூடிய அற்புதமான மூலிகை தான் இந்த தழுதாழை. நம்ம நிறைய மூலிகையோடு நம்ம தைலம் காட்ட போகிறோம், அதுக்கு பயன்படுத்துறதுக்கு தான் எடுத்துன்னு வந்துருக்கோம். இப்படி ஒரு அற்புதமான எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த தழுதாழை உள்ளும் புறமும் நமக்கு வலிகளை தீர்க்கக்கூடிய சக்தியை ஊட்டக்கூடிய உடலில் ஊடுருவி சென்று சக்தி ஊட்டி என்கின்ற மூலிகை தான் இந்த தழுதாழை. இந்த தழுதாழையை பயன்படுத்தி பயன்பெறுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாக்கா பல பேர் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கிட்டோம் பழைய காலத்து மூலிகைலாம் நம்ம பாரம்பரியத்துக்கு காட்டும். அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திப்போம். உங்கள் ஆற்காடு Mooligai Vaithiyarsivayogi Sivabalaji Siddhar. எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.